Hi friends, welcome to Shobi Time. ஏன்டா நான் மட்டும் நிற்கிறேன், தர்ஷனுக்கு கூட காணும்னு தான் நினைக்கிறீங்க. எஸ், தர்ஷன் நம்ம இன்றைக்கி என்ன வீடியோனா தர்ஷனை ப்ராங்க் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து அவன் வந்து வா நம்ம வீடியோ எடுக்கலாம், அதாவது நம்ம இப்போ ஹாலிடேஸில் லீவில் வந்து என்னென்ன விளாடுவோம் என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் அவனை வந்து நான் கூட்டிகிட்டு வந்து ஃபஸ்ட்டு சோஃபாவில் உட்கார வைப்பேன். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ப்ராங்கை ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi welcome to Sobi Time.
Hi friends, welcome to Sobi Time.
இன்னைக்கு வந்து அதாவது ஒருத்தருக்கு வந்து கண்ணை கட்டி விடுவோம்.
இன்னைக்கு வந்து நம்ம ஒரு ஃப்ரூட்
இல்லை, நான் சொல்கிறேன், ஒருத்தருக்கு வந்து கண்ணை கட்டி விடுவோம்.
என்ன கட்டி விடுவோம்.
நாங்கள் வந்து
ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வந்து வாயில வைப்போம், அது டேஸ்ட்டை பார்த்து அது என்ன ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லணும்.
அது என்ன ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லணும், ஓகேவா? ஃபர்ஸ்ட் வந்து நம்ம தர்ஷனுக்கு தான் வந்து பண்ண போகிறோம்.
ஆ?
ஃபர்ஸ்ட் தர்ஷன் கண்ணை கட்டிக்கலாம். நீ எப்படி?
எத்தனை
ஆ,
எத்தனை சான்ஸ்?
3 சான்ஸ் இருக்கு. இல்லை, 3 சான்ஸ் இல்லை, 1 சான்ஸ் இருக்கு.
குட்டி தங்கம் சத்தம் போடக்கூடாது.
ஒன் சான்ஸ் தானா? அவ்வளோதானா?
கொஞ்ச நேரம் கண்ணை கட்டிட்டு நான் எடுக்கணும்.
ஏ எனக்கு சுத்த விடுங்கப்பா.
கேக்குதா?
ஆ கேட்குது, தெரியல.
சரி, கேக்குதுல்ல? தெரியுதா? ஓகே, அப்படியே உட்காரு. ஓகே, கண்ணை கட்டி தர்ஷன்.
எங்க யாரா இருக்கீங்க?
இல்லை தர்ஷன், தர்ஷன், ஓகே ஓகே. இப்போ நான் வந்து வாயில வைக்கிறேன். நீ வந்து வேக வேகமாக சாப்பிட்டு சொல்லணும், ஓகேவா?
வேக வேகமா வா. ஆ
இல்லடா,
ஆ இன்னும் ஒன்றும் வரல.
நில்லு நில்லு.
ஆ
ஓகேவா? வேக வேகமாக சாப்பிடணும். சாப்பிடு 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 தர்ஷன். அது நீ தானே கண்டுபிடிக்கணும். அது நீ தானே கண்டுபிடிக்கணும். என்னடா சொல்லுடா. ஏய் சாப்பிடு தர்ஷன். ஏய், நீ சொல்லக்கூடாது கண்டுபிடியா?
என்னது அது?
என்னது? போய் வாய் கழுவி. ஏன் என்னாச்சு? வாழைப்பழம்டா, வாழைப்பழம்டா. போய் போ, போய் பாத்ரூம்ல போய் வாய் கழுவு.
இதுக்குள்ள ஏதோ இருக்குது.
போய் பாத்ரூம்ல போய் வாய் கழுவு போ.
என்னது அது?
சீக்கிரம் போ.
என்னது அது? சவுண்டா சொன்னாதான் தெரியும்.
பேஸ்ட்டு இது வந்து ப்ராங்க் 1, ப்ராங்க் 2 வந்து இப்போ வந்து தெரியும். இது வந்து பேஸ்ட்டு, இது வந்து ப்ராங்க் 1. இப்போ ப்ராங்க் 2 வந்து ஆரம்பிச்சிடலாம்.
ஓகே, அவன் வரட்டும். என்ன நீ சொன்னா லாய்க்கு பண்ண மாட்ற?
தம்பி 1 2 3 சொல்லு. 1
ஏய், அது மட்டும் எடுத்து வச்சுட்டு வந்தீங்கன்னா
3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 14,
வச்சுட்டுலாம் வரல, வெறும் வாழைப்பழம் தான்டா. துப்பிட்ட துப்பி, நான் போய் போட குப்பை தொட்டியில.
இன்னத்தையும் உள்ள அமுக்கிட்டு
13 எல்லாம் இங்கே.
30.
போய் என்னன்னு காமிக்கிறேன்.
வேணுமா கொடு, எடுத்துட்டு போய்.
ஓ வறுக்கிதாடா.
ஆ கொடு போ, போய் கொடு போ.
என் கழுத்து எரியுதுப்பா.
சோ
ஆ ஆ எங்க யாரா இருக்கு?
அட அறிவாளி, சரி போய் கொடு போ. நீ கம்முனு இரு.
எடுத்து உள்ள அமுக்குறீங்க.
டேய் உள்ள ஒன்றும் அமுக்கல.
ஏய், நீ பார்க்க கூடாது.
காட்டு.
பார்க்கலையே.
அது என்னன்னு ஏய் கடி, அவன் கடிக்க விடு.
வாழைப்பழம்.
ஆ, சாப்பிட போ வாழைப்பழத்தை.
சாப்பிடு வாழைப்பழத்தை.
அது போதும்.
சரி ஓகே
உள்ள எடுத்து அமுத்தி வச்சிருக்கீங்க தெரியுது.
அவன் சாப்பிட்டான். தம்பிங்க இப்படி செஞ்சு.
ஏ இது சாப்பிட்டா.
ஒண்ணுமே அமுத்தி வைக்கல, ஒண்ணுமே அமுத்தி வைக்கல. அதான் சொல்றேன், நாங்களாம் ஒண்ணுமே அமுக்கலடா.
ஓ கரெக்டாக சொல்லிட்டேன்.
சரி சேலஞ்ச் வீடியோ போதும்.
ஆ
நம்ம என்னன்னா லீவ் டேஸில் வந்து என்ன பண்ணுறோன்னு சொல்லி
Squid Game challenges.
இல்லை, லீவ் டேஸில் வந்து என்ன பண்ணுறோம் வீடியோ போடலாம். இப்போ டிவி பார்க்கலாம், அது வந்து வீடியோவில் ரெக்கார்ட் ஆகும். சரியா? இப்போ ரிமோட் எடுத்து போடு, டிவி போடு. வாங்க டிவி பார்க்கலாம், கோஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.
ம்.
கோஸ்ட் இல்லை இல்லை, ஃபஸ்ட்டு போய் ஸ்பீக்கர் எடுத்துருவா போ.
ஆ
ஸ்பீக்கர் எங்கே இருக்குது? ரூம்குள்ளே தான், அத்தை ரூம்குள்ளே தான் இருக்குது.
ஆ ஆ ஆ
போ. இன்னொரு கேம், அத்தை ரூமில் தான் அந்த ஸ்பீக்கர் இருக்குது, நீ தான் தேடி கண்டுபிடிக்கணும்.
அவன் முன்னாடி போய் காட்டு மிஸ்டர், அவன் முன்னாடி போய் காட்டு.
இதுதான் ஒரு கேமு, போய் கண்டுபிடி. கண்டுபிடி, எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். அது எங்க வேணா இருக்கும்.
எங்கடா வச்சிருக்கீங்க? இங்கேயும் ஒன்றும் இல்லை. இங்கேதான் குட்டிமா. நான் நினைச்சேன் குட்டிமா இங்கதான் என்னமோ மறைச்சிட்டே இருந்தா.
ஐயோ,
சரி சரி போ போ, போய் ஆன் பண்ணு.
வாழைப்பழத்தோடு திட்டப்பட்டா நான் வந்து குப்பை போட்டேன்.
இந்தா ஆன் பண்ணு.
இது ஒரு சேலஞ்சா?
இது ஒரு சேலஞ்செலாம் ஒன்றும் இல்லை.
Zebronics, always ahead. Bluetooth mode.
On பண்ணு சீக்கிரம் பார்க்கலாம். கோஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.
இது வேற வர மாட்டேங்குது.
கோச்சு பேயா
ஏய் இருக்கிறது இது ஒரு சேலஞ்சா?
ஏ இது பேர் ஏதாவது சேலஞ்சா? நான் தான் சொல்கிறேன், லீவு நாளில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி வீடியோ போடலாம்.
ஏய் ஏய் இது வர மாட்டேங்குதுப்பா,
அந்த வீடியோ தான் இப்போ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு.
ஒண்ணுமே வர மாட்டேங்குதுப்பா.
ஏ ஒழுங்கா அழுத்துடா, டிவிக்கு நேரம் வச்சு ஒழுங்கா அழுத்து. வரமாட்டேங்க வரமாட்டேங்க தட்டிட்டே இருந்தா
கவுண்டி.
நீ போட. என்னடா இது இப்படியெல்லாம் இருக்கு?
உனக்கு தானே போட தெரியும். இந்தாடா
ஏய் ஆன முடியுது, நடந்தது ஆன முடியுது.
ஒழுங்கா போடுறான்.
What?
என்னடா இது? ஐயோ, என்ன முடியல.
என்ன பாய் பண்ற?
அட போன பாய்,
டேய், குட்டி பொண்ணா உட்கார்ந்துட்டு பின்னாடி.
ஓ, ஒரு வேளை டிவி போட்டு தான் ப்ளூடூத் ஆன் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஐயோ, டிவி வேலை செய்யலையோ?
இல்ல.
அப்பாட்ட வேணாம், அப்பாட்ட வேணாம்.
அதெல்லாம் வேலை செய்யோடா.
இல்லை, இன்னொரு சான்ஸ் போல தர்ஷன்.
ஆ
இப்போ அந்த கப்பில் போய் தண்ணி பிடிச்சிட்டு வா. ஃபுல்லாக தண்ணி பிடிச்சிட்டு வா.
இங்க தண்ணி இருக்குது. ஏ, அந்த கப்ல.
இல்லை, கப்பில் போய் பாத்ரூமில் போய் பிடிச்சிட்டு வான்னேன்.
ஓ, ஏய்.
எப்படா கழுவுறது?
ஐயோ, என்னடா அடிபட்டே இருக்கு. ஐயோ, எங்க வேலை என்ன? எங்க அதுக்குள்ளே காணோம். ஏ,
என்னம்மா?
எங்க ஒண்ணும்.
வீடியோ இருக்கேன். வேறு ஏய், சரி வா, நம்ம அடுத்த கேம் போகலாம்.
ஓகே, இப்போ நம்ம போய் டிவி போய் என்ன ஆச்சு? கேமரா
தேவை வேணாம். கி
என்னடா?
டை.
ஏய் குட்டி பையா, உச்சா வருதுன்னு சொன்னியா, போயிட்டியா?
உட்டாவே வரல.
நீ தான்டா வரலன்னு சொன்ன.
பை பண்ணா.
இது என்னடா இது வர மாட்டேங்குது?
போய் சொல்றேன் பாத்தியா?
இது என்ன ஒர்க் ஆக மாட்டேங்குது.
போட்டு பாரு தர்ஷன், ஒழுங்காவே போடல முதல்ல.
இது என்னமோ ஆயிடுச்சு பாரு.
தர்ஷன், டிவி தான் வரல, பம்பரை விடலாவா?
அவன் சரி சரி கிடக்கும்.
போய் பம்பரை எடுத்து வா.
ஐயோ,
தமிழ் மேல பத்து.
உன்கிட்ட ரெண்டு பம்பரை இருக்குல்ல, எனக்கு ஒன்று ப்ளூ கலர்ல.
புது கலரா?
ஐயோ,
உன்னோட இன்னொரு பம்பரை எங்க தர்ஷன்?
எனக்கு தெரியலையே, நான் உள்ளதான் வச்சிருந்தேன். ஒருவேளை உள்ளே எங்கேயாச்சும் இருக்கும். சரி வா நம்ம. ஏய்
குட்டி பையன் மேலேயே உச்சா போய் வச்சிருக்கான்டா. ஈஸியா எடுக்காத.
சரி.
மட்டும் இப்படிதான் பண்ணு. கரெக்டாக அது மேலேயே வச்சு போய் வச்சிருக்கான். சரி, எடுத்து போய் கழுவி வைப்போம். ஏ, உன்னோட ஃபேவரட் பம்பரண்டா.
காசு காசாயிடுச்சு.
ஓ, மட்டன் பையனோட வேலை.
என்னடா பண்றது? என்னோட கழுவு என்னோட டவல் தான் கழுவணும்.
கழுவி தொட.
ஆ வச்சாச்சு. வாங்க போய் வாங்க. இந்தாங்க. யாருக்கு வேணும்?
அண்ணா டிவிக்கு கண்ணாடி
ரெண்டு பேர்த்துக்கு யார் வேணும்? இந்த அப்படி போடா, நீ போய் போடா.
பேச்சு தெரியல மொத்தம்.
நான் சுத்துறது அப்படின்ட்டு. ஐயே, என்ன இது?
வேற.
ஆ ஆ ஆ ஆ.
ஓகே, ஏதாவது வீடியோ முடிச்சுக்கலாமா?
ஆ
வீடியோ முடிச்சுக்கலாமா?
வேணாம் வேணாம், கொஞ்ச நேரமாச்சும் பண்ணலாம். என்னடா இது? என்னடா இது? வர அவ்வளோ அவ்வளோ. டேய்.
டேய், உனக்கு Darshan, உனக்கு ஒன்றுமே வித்தியாசம் தெரியலையா? வீடியோ முடிச்சுக்கலாமா? டேய், உன்னை நான் ப்ராங்க் பண்ணேன்டா.
ஆ ஏய்,
ஒன்றுமே தெரியாம நின்றுட்டு இருக்கான்.
நான் சுத்தி
தெரியலையா உனக்கு? நாங்கள் 3 ப்ராங்க் பண்ணியிருக்கேன்.
என்ன பண்ண?
ஃபஸ்ட்டு பேஸ்ட்டு, ஃபஸ்ட்டு வாழைப்பழத்தில் பேஸ்ட் இருந்துச்சா?
விஸ்வா கூட. ஆமா.
செகண்ட் டிவி ஓடலையா? தேர்டு குடிப்பான் குச்சா போனானா?
ஆமா.
இந்த 3 ப்ராங்க்குமே நான் தான் பண்ணேன்.
பிராங்க் அது.
ஆமாம், அது ப்ராங்க் இது கூட தெரியல.
போல. ஆ, அப்புறம்
நான் ஃபஸ்ட்டு வந்து வாழைப்பழத்தில் பேஸ்ட் வச்சேனா, செகண்ட் வந்து ரிமோட்லேருந்து பேட்ரி எடுத்தேனா, தேர்டு வந்து பம்பரை வச்சு அது மேலே தண்ணி ஊற்றுனேன்.
இது போப்பா, இதெல்லாம் ஒத்துக்கே ஆகாது.
அதான் உச்சா போல. நீ தான் ஒரே
அடுத்த வீடியோ நான் ஒன்று யோசிக்கிறேன். ரெடி.
பார்க்கலாம்.
இதான் உனக்கு.
பாய் போட்ட.
இது பாரு.
இதை சுத்து பார்ப்போம்.